அமைச்சரும் சொல்றாங்க. எல்லா பகுதிகளோட பேரும் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கா? கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு பதில் சொல்லுங்க. ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை என்பது அனைத்து தரப்பினரையும் ஏமாத்துகிற வகையில் அமைஞ்சிருக்கு. உழவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் நான்கு ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கையை குறைந்தபட்ச ஆதார விலைக்கான அறிவிப்பு இதுல இல்லை. கல்விக்கு மொத்தமே ரெண்டு புள்ளி மூணு சதவீத விழுக்காடு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. சுகாதாரத்துக்கு மொத்தமே ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. பாதுகாப்பு துறைக்கு நாலு புள்ளி ஒன்பது ஒன்று லட்சம் கோடி ரூபாயும், உள்துறைக்கு ரெண்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி ரூபாயும் கொடுத்த கொடுத்தவங்க சமூக நலத்துறைக்கு எவ்வளவு தெரியுமா? அறுபதாயிரம் கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆக மக்கள் வளர்ச்சியிலே இவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதற்கு இதை விட வேறு சாட்சி வேணுமா? பட்டியல் பழங்குடியினருக்கான நிதி ஒதுக்கீடும் குறைவு, புதிய வேலைவாய்ப்புக்கான திட்டங்கள் இல்லை, காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு விழுக்காடு அதிகப்படுத்துறது மூலமா எல்ஐசியை ஒழிக்க முயற்சி செய்யறாங்க. உர மானியத்தை குறைச்சிட்டாங்க, பெட்ரோலிய பொருள்களுக்கான மானியத்தை குறைச்சிட்டாங்க, சமையல் எரிவாயு மானியத்தையும் குறைச்சிட்டாங்க. பொருளாதாரத்தை வளர்க்கிற திட்டங்கள் இல்லை, பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைக்கிற முயற்சிகள் இல்லை, நிதியை பெருக்கிற திட்டங்கள் இல்லை. இந்த நிதிநிலை அறிக்கையுடைய மிகப்பெரிய சலுகையாக அவங்க சொல்வது பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் கொண்டவங்களுக்கு வருமான வரி இல்லைன்னு சொல்லப்படுது. இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகை எவ்வளவு? நூற்றி நாற்பது கோடி. அதுல ரெண்டு விழுக்காட்டுக்கு குறைவான மக்களுக்கு தான் சலுகை தானே தவிர வேற அல்ல. இதையே பெரிய சாதனையாக காட்டுறாங்க. அனைத்து மாநிலங்களுக்கான ஒன்றிய பட்ஜெட்னு சொல்லிட்டு பீகார் பீகார் பீகார்னு ஆறு முறை சொல்லுகிறார் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். என்ன காரணம்? ஏன்னா அங்கதான் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது விரைவில். கடந்த முறை நிதி அறிக்கையில் என்னாச்சு? ஆந்திரா ஆந்திரான்னு அறிவிச்சாங்க. அங்க சட்டமன்ற தேர்தல் வந்தால் அப்படி சொன்னாங்க. இப்போ பீகார்ல தேர்தல் வரப்போகுது என்பதால பீகார் பீகார்னு சொல்றாங்க. பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ திட்டங்களை ஒதுக்க வேணாம்னு நான் சொல்லல.
எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். தமிழ்நாட்டுக்கான புதிய சிறப்பு திட்டம் உண்டா? இல்ல. தமிழ்நாட்டுக்கான புதிய ரயில்வே திட்டம் உண்டா? இல்ல. ரயில்வே திட்டங்களுக்கான நிதியாவது அதிகம் கொடுத்திருக்கிறாங்களா? இல்ல. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி உண்டா? இல்ல. பெஞ்சல் புயலுக்கு இழப்பீடு உண்டா? கிடையாது. மிக்ஜாம் புயலுக்கு இழப்பீடு உண்டா? அதுவும் கிடையாது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி உண்டா? கிடையவே கிடையாது. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு நிதி இருக்கா? இல்ல. குடிநீர் திட்டத்துக்கு இல்ல. வீடு கட்டு திட்டத்துக்கு இல்ல. எதை எடுத்தாலும் இல்ல இல்ல இல்லதான். இதுக்கு பேர் பட்ஜெட்டா? நான் கேட்கிறேன், இதுக்கு பேர் பட்ஜெட்டா? மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்பது பெருமையா, இல்ல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கிறது பெருமையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு இதை விட்டு விடுகிறேன். இந்த கேள்வியை கேட்டு நான் இத்தோடு விடுகிறேன். அதை மாநிலங்களுக்கு நிதி தராத ஒன்றிய அரசு கடன் தருது, அது வட்டி இல்லாத கடனா? வடக்குல நடக்கிறது ஆட்சியா இல்ல வட்டி கடையா? அப்பா தன் பிள்ளையோட படிப்புக்கு உடைக்கு உணவுக்கு பணம் தராம கடன் தரேன்னு சொல்ல முடியுமா? அப்படி கொடுத்தா அதுக்கு பேரு குடும்பமா? கேட்போமா மாட்டோமா? மாநிலங்களை ஒருங்கிணைச்சு ஆட்சி செய்கிற ஒன்றிய அரசானது மாநிலங்களுக்கு நிதி வழங்காம கடன் தரேன்னு சொல்றதுக்கு பேர் ஆட்சியா? இதுதான் கூட்டாட்சியா? இதுதான் அரசியலமைப்பு சட்டம் இப்படித்தான் சொல்லுதா? சட்டப்படி ஆட்சி செய்றீங்களா இல்ல உங்க இஷ்டப்படி ஆட்சி செய்றீங்களா? இந்திய பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறது ஏன்? தமிழ்நாடுன்னா பாஜகவுக்கு பிடிக்கலையா? பாஜகவுக்கு வாக்களிக்காத மக்கள் வாழுகிற மாநிலம்னு நிதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசுக்கு நான் சொல்றதெல்லாம், நீங்க நிதியை கொடுக்காம இருக்கலாம், ஆனால் நாங்க நீதியை அடையாம விட மாட்டோம். நீங்க வேணும்னா வஞ்சிக்கிறவங்களாக இருக்கலாம், ஆனா நாங்க வாழ வைக்கிறவங்க.
ஒரு ஆளுநர் நீங்க அனுப்புனீங்களே ஆர் என் ரவி, தமிழ்நாட்டை, தமிழ் முன்னோர்களை, தமிழ் மொழியை அவமானப்படுத்துறதே வழக்கமாக வச்சுக்கிட்டு செயல்படுகிறார். ஏதோ புதிய பிலோசபியா அவரை எடுத்துக்கிட்டு இருக்கிற புது புது அர்த்தங்களெல்லாம் கண்டுபிடிச்சு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கவுண்டமணி காமெடி ஒன்று வருமே, அவர் சொல்றது இங்கே புரியாது, வீட்டுக்கு போனாதான் புரியும். அப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆராய்ச்சிக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கிற வகையில தமிழ்நாடு குறித்து தவறான எண்ணங்களை கெட்ட உள்நோக்கத்தோடு அவர் பேசிக்கிட்டு வரார். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய தொழில் நிறுவனங்கள் வெளிமாநிலத்துக்கு போறாங்கன்னு எந்த ஆதாரத்தோடு பேசுகிறார்? அப்படி போகணும் என்பதுதான் அவருடைய கெட்ட எண்ணமாக இருக்கு. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையை பாராட்டுது. ஆனால் ஆளுநர் ரவியினுடைய பாராட்டு நமக்கு தேவையில்லை. ஒரு மேடையில் என்ன பேசுகிறார்? பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக சென்னை இல்லைன்னு சொல்றார். அதே ஆளுநர் ரவி அவர்கள் இன்னொரு மேடையில பாதுகாப்பான நகரம்னு சொல்றாரு. இப்படி மாத்தி மாத்தி பேசுறார். பாதுகாப்பு இல்லாத மாநிலம்னு ஆளுநர் சொன்னதை ரெண்டு நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டிற்கு சென்னைக்கு வந்த ஒன்றிய அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிந்தியா அவர்களே மறுத்திருக்கிறார். சென்னையில ஒரு வர்த்தக நிகழ்ச்சியில உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார். பத்திரிகைகள் தெளிவாக வந்திருக்கிறது, ஆங்கில பத்திரிகை வந்திருக்கிறது, தமிழ் பத்திரிகை வந்திருக்கிறது, தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகரம் இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழுதுன்னு பாராட்டி இருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாயை ஈட்டுது. மோட்டார் வாகன உற்பத்தியில திருப்பெரும்புதூர் நாட்டிலேயே, திருப்பெரும்புதூர் என்ற அந்த ஊரில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலையை பார்க்கிற போது நாட்டிலேயே முப்பது விழுக்காடு அளவுக்கு பங்கு செலுத்துது. சென்னை தான் உலகினுடைய புதிய டெட்ராய்ட் நகரமாக உருவெடுத்திருக்கு. ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் திறமை மிக்க பொறியாளர்களை உருவாக்குது. சாலைகளும் மெட்ரோ ரயிலும் சிறப்பா இருக்கு. நகர்ப்புற வளர்ச்சியில் இந்தியாவுக்கு சென்னை தான் ரோல் மாடல். இதையெல்லாம் சொன்னவர் யார்? பாஜகவை சார்ந்த ஒன்றிய அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிந்தியா அவர்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் மட்டமாக பேசுகிறார். அப்படின்னா அவர் என்ன என்ன கெட்டதாக இருக்கு. ஆண்டுக்கு ஒரு முறை சட்டமன்றத்துக்கு வருகிறார், அவைக்கு வருகிறார். மாநில அரசு தயாரித்து தர அறிக்கையை படிக்க வேண்டியதுதான் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை. அதை கூட செய்யாம முரண்டு பிடிக்கிறார்.
நாட்களுக்கு முன்ன நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றினார். ஆளுநர் செய்கையை கண்டிச்சு பேசியிருக்கிறார். ஒன்றிய அரசு தயாரித்து வழங்கின உரைய பிரதமர் பேசுகிறார். ஒன்றிய அரசு தயாரித்து வழங்கின உரைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்த அவையிலே வாசித்தார். அதே போல மாநில சட்டமன்றங்கள்ல அந்தந்த மாநில அரசுகள் வழங்கக்கூடிய உரையை ஆளுநர்கள் வாசிக்கிறதும் நாட்டின் மரபு. குஜராத்தில் நான் முதலமைச்சராக இருந்தப்போ, யாரு மோடி சொல்லுகிறார், குஜராத்தில் நான் முதலமைச்சராக இருந்தப்போ எங்க அரசு தயாரித்து கொடுத்த உரையை அன்றைக்கு ஒன்றியத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி, காங்கிரஸ் ஆளுநர்கள் வாசிச்சாங்க. இதை யார் சொல்லுகிறார்? பிரதமர் அவர்கள் அழுத்த நிறுத்தமாக அவைகளே குறிப்பிட்ட மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு ஆளுநர் செயல்படும் என்கிற உண்மையை பிரதமர் மோடி அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில நான் கேட்கிறேன், இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் ஆளுநர் ரவி அவர்கள்? நீதிமன்றத்தில் இருக்க அந்த பிரச்சனை எல்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள வரும். ஏற்கனவே அவருடைய அட்டூழியங்களை, அநியாயங்களை, சர்வாதிகாரத்தெல்லாம் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்போ தான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர் இருக்கார், பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து. உங்க ரெண்டு பேரும் இருந்தால் போதும். நாம பிரச்சாரம் செய்ய வேண்டியது, அவங்களே பிரச்சாரம் செய்து நம்ம ஆட்சியை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சிருவாங்க. நான் கேட்க விரும்புவது, இவ்வளவு நடந்ததற்கு பிறகு, பிரதமர் அவர்களே சொல்லியதற்கு பிறகு, நான் ஆளுநரை கேட்டுக்கொள்ள விரும்புவது, ரவி திருந்தணும், வேற எதையும் கேட்கல. நான் பிரதமரை பார்த்து கேட்க விரும்புவது, நீங்க குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ என்ன கேட்டீங்களோ அதைத்தானே பிரதமராக இருக்க உங்ககிட்ட நாங்கள் கேட்கணும். ஆளுநர் இல்லை, ஆளுநர் இல்லை, யாரா இருந்தாலும் சரி தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்க முடியாது.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வளர்ச்சி யாரால் தடுக்க முடியும்? எந்த கும்பலாலும் அதை தடுக்க முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால்தான் குழப்பம் ஏற்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது புது பிரச்சனையை கிளப்பி கலவரம் செய்யலாமா, வன்முறைக்கு வழி வழி அமைக்கலாமா என்று செயல் செயல்படுறாங்க. பல்வேறு மதங்கள், சாதிகள், பழக்க வழக்கங்களை கொண்ட மக்களாக இருந்தாலும் தமிழர்கள் என்ற உணர்வோடு மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வராங்க. அவரவர் கடவுள், அவரவர் நம்பிக்கை, அவரவர் விருப்பம்னு அமைதியாக வாழ்ந்து வராங்க. இங்க எல்லா சமய விழாக்களும் தினமும் நடந்துட்டு தான் இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க, அமைதியா வீட்டுக்கு திரும்பி போறாங்க. ஆன்மீகம் வேற, அரசியல் வேறன்னு பகுத்தறிந்து பார்க்கிற மக்கள் வாழுகிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. ஆன்மீகத்தை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துகிற தீய சக்திகளை நாம எப்பவும் ஏத்துக்க மாட்டோம், மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. அதேபோல் பிற மதத்தினர் உணர்வுகளையும் மதிக்கிறவங்களை தான் நம்ம மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதை மக்கள் கொடுக்கிற பேட்டிகளே பார்த்திருப்பீங்க. இதை பற்றி என்னைக்குமே நான் சொல்ல விரும்புவது மதவெறியா மாறாது. அதனால்தான் பாஜக ஆளுகிற மாநிலங்களைப் போல வன்முறை காடாக இல்லாம அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கு. இந்த அமைதியை சில சக்திகளால பொறுத்து கொள்ள முடியல, அதனால சீர்குலைக்க பார்க்கிறாங்க. நல்லிண நல்லிணக்கமும் நட்புணர்வும் தான் வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் வாழ்வியல் அறநெறியாக கொண்டு வாழும் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அந்த நல்லிணக்கத்தை கெடுக்கிறது மூலமா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறவங்களுடைய எண்ணம் ஈடேறாது. தமிழ்நாட்டுக்கு நியாயமாக வர வர வேண்டிய நிதியை தர மாட்டீங்க, பேரிடர் நேரத்தில் கூட உதவி செய்ய மாட்டீங்க. ஆனால் எங்க மாநிலத்தோட அமைதியை மட்டும் கெடுக்க நினைப்பீங்களா? நீங்க ஏமாந்து தான் போவீங்க. திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் எச்சரிக்கிறேன். ஒன்றிய அரசு தன்னுடைய மனப்பான்மை மாத்திக்கலன்னா மக்கள் மன்றத்தில் நாளுக்கு நாள் மரியாதையை நீங்கள் இழப்பீர்கள்.
கடந்த வாரத்தில் வருந்தத்தக்க இரு சம்பவங்கள் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கும்பமேளாவுக்கு போன பக்தர்களுக்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாத காரணத்தால அந்த நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி எட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முப்பது பேர் தான் அங்கே இறந்தாங்கன்னு பாஜக அரசு தப்பான கணக்கை சொல்லுது. ஊடகங்கள் என்ன சொல்லுது? நாற்பத்தி எட்டு பேர் என்று சொல்லுது. இன்னும் கூடுதலாக இருக்குன்னு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்றாங்க. ஜேசிபி இயந்திரத்தை வச்சு உடல்களை எல்லாம் அகற்றினதாக சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதை பற்றி அவர் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அனுமதிக்கல. கும்பமேளாவுக்கு வாங்கன்னு பக்தர்கள் அழைச்சிங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்க வேண்டியது பாஜக அரசுடைய கடமை இல்லையா? உங்க மதவாத அரசியல் ஏன் மௌனம் ஆயிடுச்சு? அடுத்த மிகப்பெரிய கொடூர சம்பவம், அமெரிக்காவிலிருந்து நூற்றி நான்கு இந்தியர்கள் கையிலையும் கால்லையும் விலங்கு மாட்டி ராணுவ விமானத்துல ராணுவ விமானத்துல திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்கன்னு வந்தவங்கெல்லாம் பேட்டியை கொடுத்தாங்களே, கண்ணீரை இன்றைக்கு வரவழைக்குது பார்க்கும்போது. இது தொடர்பா அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நடந்ததை நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது நடந்ததை நியாயப்படுத்துகிற வகையிலே விளக்கம் அளிக்கிறார். இதுதான் இந்தியர்களை காப்பாற்றுகிற லட்சணமா? தன்னுடைய உலக பயணங்கள் மூலமாக இந்தியாவோட மதிப்பை உயர்த்திட்டதாக மார்த்திட்டி விஸ்வகுரு பிரதமர் மோடிக்கு நூற்றி நான்கு இந்தியர்கள் நடத்தப்பட்ட விதம் அவமானமாக தெரியலையா? அமெரிக்க அதிபர் தான் உங்க நண்பராச்சே, அவருக்காக அமெரிக்காவுக்கு போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணினீங்களே, அவர்கிட்ட இந்தியர்களை குறித்து பேசியிருக்க வேண்டாமா? உங்க இந்திய தேசிய அரசியல் மௌனமானத்துக்கு என்ன காரணம்? ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்தது தவிர வேற எந்த நோக்கமும் ஒன்றிய பாஜக அரசுக்கு இல்லைன்னு இதன் மூலம் தெரியுதா இல்லையா? ஒன்றிய ஆட்சியாளர்களே, வஞ்சிக்கிறது உங்கள் வழக்கம், வாழ வைக்கிறது வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய எங்கள் பழக்கம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொட்டா தீட்டு பட்டா தீட்டு மாதிரி தமிழ்நாடு சொன்னாலே தீட்டாகிடுமா? இயற்கை பேரிடர் நிதியை தர முடியாத அளவுக்கு உங்களது ஏன்னா இரும்பாயிடுச்சா?
நீங்க மேல இருக்கீங்க, நாங்க கீழே இருக்கோம்னு நினைச்சு ஆணவத்தில் ஆடாதீங்க. மேலே இருக்கக்கூடிய நீங்கள் அங்க பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன காரணம்? கீழே இருக்கக்கூடிய வேர் பலமாக இருந்தால்தான் மேல மரம் வலுவாக வளர முடியும். நாங்க தான் ஜனநாயகத்தோட வேர், மறந்துடாதீங்க. இன்னும் சொல்றேன், என்னால ஆனதை நான் செஞ்சிட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதை பார்க்கட்டும்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணாவோட தம்பிகளான நாங்க, கலைஞரால் வளர்க்கப்பட்ட நாங்க சொல்றோம், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டை வஞ்சியுங்க, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்க தடைகளை கடந்து தமிழ்நாட்டை வளர்த்தெடுப்போம். ஒன்றிய பாஜக அரசுக்கும் கடந்த காலத்தில் கொத்தடிமைகளாக நடத்திய தமிழ்நாட்டின் அனைத்து உரிமைகளையும் அடகு வச்ச அதிமுகவுக்கும் ஒட்டுமொத்தமாக பாடம் புகட்டக்கூடிய தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமைய போகுது. நாடாளுமன்ற தேர்தலில் நூறு விழுக்காடு வெற்றி பெற்றதை போல சட்டமன்ற தேர்தலையும் முழு வெற்றி பெறுவோம். ஏழாவது முறையும் ஆட்சி அமைத்து ஏற்றம் காண்போம். திமுக என்றென்றும் மாநில உரிமைகளுக்கான போராளி. இன்னைக்கு நாங்க முன்மொழிகிறத நாளைக்கு இந்தியாவே வழிமொழியும். நன்றி, வணக்கம்.
கூட்டத்தை தொடங்கும் முன்பு கூட்டத்தை தொடங்கும் முன்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியார் மண்ணில் நாம் பெரு வெற்றி பெற்றுவிட்டோம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழகத்தை எதிர்த்து போட்டியிட்டு அத்தனை பேரும் டெபாசிட் இழந்திருக்காங்க என்ற வெற்றி செய்தியை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இன்று நடைபெறக்கூடிய கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சர் அருமை நண்பர் நாசர் அவர்களே,